சுடுகாட்டில் சிவன் ஏன் எதற்கு? வாங்க கதைக்குள் செல்லலாம். சுடுகாடு, மயானம் என்றால் அனைவருக்குமே ஒரு பயம், ஒருவித தயக்கம், கலக்கம் இருக்கும். முடிந்தவரை அவை இருக்கும் வழியில் கூட செல்லாமல் சுற்றி செல்லும் பாதையையே தேர்ந்தெடுப்போம். ஆனால் சிவனோ சுடுகாட்டிலேயே சென்று அமர்ந்து கொண்டார். அவர் ஏன் அவ்வாறு செய்தார்? சுடுகாட்டில் இறந்து போனவர்களும் அவர்கள் ஆவிகளும் இருக்கின்ற இடத்தில் சிவனுக்கு என்ன வேலை? இன்று மனிதர்கள் பலரிடம் தீவிரம் இருப்பதில்லை. பலரின் வாழ்வில் மரணம் நெருங்கும் அந்த கணம் அல்லது கிட்டத்தட்ட மரணம் நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த நொடிதான் அவர்கள் வாழ்விலேயே மிக தீவிரமான நேரமாக இருக்கிறது. இந்த தீவிரத்தை அவர்களின் வாழ்நாளில் வேறு எப்போதுமே அவர்கள் அனுபவித்திருக்க மாட்டார்கள். அன்பு, நேசம், பாசம், காதல், சிரிப்பு, சந்தோஷம், சோகம், துக்கம் என எதிலுமே அவர்களிடம் இந்த அளவிற்கு தீவிரம் தென்படுவதில்லை, மரணத்தை தவிர. நீங்கள் வாழும் வாழ்க்கை வாழ்க்கை என்ற பெயரில் ஊரெல்லாம் நடக்கும் நாடகமாகிய முட்டாள்தனங்களில் அலுப்படைந்த சிவன் ஸ்மசானத்தில் அமர்ந்தார். இதனால் தான் சிவன் மயானத்தில் சென்றமர்ந்தார். மயானத்தை காயந்த் என்றழைப்பார்கள். காயா என்றால் உடல், அந்த் என்றால் முடிவு, அதாவது உடல் முடியும் இடம். இதை ஜீவந்த் என்று சொல்லாமல் காயந்த் என்றே சொல்கிறார்கள். அதாவது இது உயிர் முடியும் இடம் அல்ல, உடல் மட்டும் முடிவுறும் இடம். இந்த மண்ணிலிருந்து நீங்கள் எடுத்து சேர்த்த அனைத்தையும் இங்கேயே விட்டுவிட வேண்டும். வாழ்பவர்களிடம் தேவையான அளவிற்கு தீவிரம் இருப்பதில்லை. நீங்கள் வாழும் வாழ்க்கை வாழ்க்கை என்ற பெயரில் ஊரெல்லாம் நடக்கும் நாடகமாகிய முட்டாள்தனங்களில் அலுப்படைந்த சிவன் ஸ்மசானத்தில் அமர்ந்தார். ஊரெங்கும் நடக்கும் பலவற்றுள் உண்மையாக நடக்கும் ஒன்றே ஒன்று, அதுவும் மயானத்தில் தான் நடக்கிறது. அதனால் சிவன் தன் இருப்பிடத்தை ஸ்மசானத்திற்கு மாற்றிக்கொண்டார். ஷும் என்றால் சவம், இறந்தவரின் உடல். ஷான் என்றால் படுக்கை. வாழ்பவர்களின் மத்தியில் இருப்பது நேர விரயம் என்றுணர்ந்த சிவன் இறந்தவர்களின் உடல் இருக்கும் இடத்திற்கு வசிக்கச் சென்றார். எந்த இடத்தில் வாழ்க்கையின் அர்த்தம் மிகத் தெளிவாக விளங்குமோ அவ்விடத்திலே சிவன் அமர்ந்தார். நீங்கள் பயத்தால் கவரப்பட்டிருந்தாலோ, பிழைப்பே கவனமாக இருந்தாலோ, சுய பாதுகாப்பு கவசத்திற்குள் வாழ்ந்திருந்தாலோ இதில் அர்த்தம் இருப்பதாக உங்களுக்கு தோன்றாது. ஆனால் உண்மையை உணர்ந்தே ஆக வேண்டும் என்ற உந்துதல் உங்களுக்கு இருந்தால் அப்போது இதில் அர்த்தம் பொதிந்திருப்பதை நீங்களே உணர்வீர்கள். சிவனை அழிக்கும் சக்தி என்று சொல்வார்கள். இது ஏதோ அவருக்கு உங்களை அழிப்பதில் அவ்வளவு ஆசை என்ற அர்த்தம் அல்ல. மயானத்தில் அவர் உங்கள் உடல் அழிவதற்காக காத்திருக்கிறார். காரணம், ஒருவரின் உடல் அழியும் வரை அவரின் சுற்றத்தாருக்கும் கூட மரணம் என்றால் என்ன என்பது தெளிவாக புரிவதில்லை. யாரேனும் ஒருவர் இறந்துவிட்டால் அவரின் நெருங்கியவர்கள் அவரின் உடல் மேல் அழுது புலம்பி முத்தம் வைத்து கட்டி அணைத்து எப்படியேனும் அவரை மீண்டும் உயிர் பிழைக்கச் செய்ய இன்னும் ஏதேதோ செய்வார்கள். ஆனால் அந்த உடலிற்கு நெருப்பு வைத்துவிட்டால் அதன் அருகில் சென்று யாரும் நெருப்பை கட்டி அணைக்க முயல மாட்டார்கள். அவர்களின் சுய பாதுகாப்பு கவசம் அதை எப்படியும் தடுத்திடும். இங்கு வாழும் பலரை நீங்கள் ஊசி வைத்து குத்தி தான் சோகமாக்க வேண்டும் என்றில்லை. அவர்களை சும்மா தனியே விட்டாலே அவர்கள் துயரத்தில் ஆழ்ந்து விடுவார்கள். அவர்களின் சுய பாதுகாப்பு கவசம் அளவு கடந்து அதிகரித்திருப்பதால் அதன் இறுக்கம் வாழ்க்கை என்ற ஒன்று நடப்பதையே தடுக்கும் வகையில் அமைந்துவிட்டது.
மயானத்தில் அமர்ந்திருக்கும் சிவன் உங்களுக்கு கூறும் செய்தி என்னவென்றால், நீங்கள் இறக்கிறீர்கள் என்றாலும் அது வேலை செய்யும். ஆனால் வாழ்வையே தடுத்துக்கொள்ள நினைத்தால் அது வேலை செய்யாது. வாழ்வை வாழ்கிறீர்களா அல்லது தடுக்கிறீர்களா என்பது நீங்கள் என்ன செய்தீர்கள் அல்லது செய்யவில்லை என்பதை பொறுத்து நிர்ணயமாகவில்லை. இந்த நிமிடத்தில் எந்த அளவிற்கு தீவிரமாக முழுமனதாக அதில் ஈடுபடுகிறீர்கள் என்பதை பொறுத்தே அது தீர்மானிக்கப்படுகிறது. உங்களுக்குள் தேவையான அளவிற்கு தீவிரம் இல்லாமல் போனது பிழைப்பு தான் உங்களுக்கு முக்கியம் என்று நீங்கள் பதித்துக் கொண்டு விட்டதால் தான். இந்த உடலில் இரண்டு விதமான அடிப்படை சக்திகள் செயல்படுகின்றன. ஒன்று பிழைப்பை தூண்டுவது, மற்றொன்று எல்லை இல்லாமல் விரிவதற்கு உந்துவது. பிழைப்பை தூண்டும் சக்திக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தால் அது மிதமான தீவிரத்திலேயே உங்களை செலுத்தும். பிழைப்பு என்றால் பாதுகாப்பாய், ஜாக்கிரதையாய், ஆபத்து நேர்ந்திடாமல் செயல்பட வேண்டுமே. ஆனால் இதுவே எல்லையில்லாமல் விரிய நீங்கள் எண்ணிவிட்டால் உங்கள் முழு சக்தியும் ஒரு நோக்காய் அதிலே பாயும் போது வாழ்க்கை அதன் முழு தீவிரத்தில் நிகழும். இறப்பும் ஒரு உண்மை, ஆனால் முழுமையாக வாழ்வதும் அதைவிட உண்மை. சுடுகாட்டில் அமர்ந்த சிவன் நம்மிடம் சொல்வது மரணத்தை பயந்து விலக வேண்டாம் என்பதல்ல. மாறாக அதையே ஒரு கண்ணாடியாக பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை உண்மையாய் பார்க்க வேண்டும் என்பதே. மரணம் நெருங்கும் அந்த நொடியில்தான் மனிதனுக்கு வாழ்க்கையின் உண்மை தெரிகிறது என்றால் நாம் ஒவ்வொரு நொடியையும் அதே தீவிரத்தோடு வாழ முடியாதா? அழிகின்ற உடலை விட அழிந்து போகும் நேரமே பெரும் இழப்பு. சிவன் சொல்லும் ஒரு செய்தி மட்டும் போதும். முயற்சி செய், வாழும்போதே முழுமையாக வாழ்தல் கற்றுக்கொள். இது போன்ற சுவாரஸ்யமான வரலாற்று கதைகள், ஹிஸ்டரி நாவல், புராண கதைகள், வாழ்க்கை நெறி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.